TubeTamil வணக்கம். உலக தலைவர்கள் அடுத்து வரும் உலகம் எப்படி செல்ல போகின்றது என்பது குறித்து தங்களுடைய ஆலோசகர்களுடனும் மற்றவர்களுடனும் இணைந்து கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். அந்த வகையில் அடுத்து வரும் பத்தாண்டு கால போருக்காக 195 பில்லியன் குரோனர்களை ஒதுக்கிவிட்டு டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரடெரிக்சன் எந்த விதமான ஆயத்தமும் இல்லாமல் தன்னுடைய உதவியாளர்களிடையே பேசிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், உக்ரைனில் அமைதி ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலமாக ஐரோப்பா தன்னுடைய அமைதியை எட்டி தொட்டுவிட முடியாது, அமைதி என்பது பிரச்சனையின் தீர்வாக அமையாதென்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு குறுங்கால தீர்வாகத்தான் இந்த போரில் வெற்றி தோல்வி இரண்டும் வந்து அமையும் என்றும் நீண்டகால அடிப்படையிலான அமைதிக்கு அது துணையாக அமையாதென்றும் குறிப்பிடுகின்றார். உதாரணமாக 1938 காலத்திலே நடைபெற்ற முதலாவது உலக மகா யுத்தம் ஒன்று வெற்றியின் மூலமாக தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டது. ஆனால் அந்த பிரச்சனை தான் தீர்ந்ததா என்றால் இல்லை. மிக சொற்ப காலத்தில் இரண்டாவது உலக மகா யுத்தம் வந்தது. அந்த இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் கூட இந்த உலகமானது வெற்றி ஒன்றின் மூலமே பிரச்சனையை தீர்க்கலாம் என்று முயன்றது. அவர் மேலும் ஒன்றை சுட்டிக்காட்டவில்லை. எதற்காக அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசியது ஜப்பானில்? ஒரே ஒரு காரணம், இந்த போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்காக அதை வீசினோம் என்று ஒரு வியாக்கியானத்தை கொடுத்தது. ஆனால் உண்மையில் அதற்காக வீசப்படவில்லை. அந்த போர் அணுகுண்டினுடைய பரிசோதனை மக்களின் மீது வீசப்பட்டால் எப்படி இருக்கும் என்று பரிசோதிக்கப்பட்டது என்று ஜப்பானினுடைய விமர்சனம் இருக்கின்றது. அதை அவர் பேசவில்லை. அவருடைய பேச்சுக்களின் ஊடாக அந்த கருத்தை நடுவில் தருகின்றோம். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, இன்றிருக்கும் நிலையில் அமைதி பேச்சு ஒன்றின் மூலமாக பிரச்சனையை தீர்க்கலாம் என்று ஐரோப்பிய தலைவர்கள் நினைப்பது தவறு. அவர்களுக்கு இந்த விவகாரத்தை எடுத்துரைக்க முடியவில்லை என்றும், உக்ரைனுடைய போர் அல்ல, இதை ஐரோப்பிய தலைவர்கள் விளங்கிக் கொள்வதுதான் என்று பெரும் பிரச்சனையாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றார். இன்றுள்ள நிலையில் ஈரான், ரஷ்யா, வடகொரியா இவை மூன்றும் இணங்கி ஓர் இடத்தை நோக்கி சென்றுவிட்டன. இவர்கள் அமைதி பேச்சொன்றை தொட்டதன் பின்னர் கூட அமைதியாக இருப்பார்கள் என்று கூற முடியாது. அதையும் தாண்டி அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. இது ஒரு நச்சு வளைய எதிர்நிலையான உலகத்திற்கு ஆபத்தான கூட்டணியாக அமைகின்றது. ஆனால் அவர் சீனாவினுடைய பெயரை ஏனோ சுட்டிக்காட்டவில்லை. சீனா இப்பொழுது நடைபெறுகின்ற போரில் முக்கியமாக திரைமறைவில் ஒரு பாத்திரமாக இருக்கின்றது என்பதையும், ரஷ்யாவிற்கு மிகச்சிறந்த ஆயுதங்களையும் ஏவுகணைகளுக்கான சிப்களையும் வழங்குவதில் சீனா முக்கிய பாத்திரம் வகிக்கின்றது என்பதும் பழைய செய்திகளாக இருக்கின்றது. எனவே இவர்கள் வெற்றி தோல்வி ஒன்றினால் தங்களுடைய கொள்கையை மாற்றியமைப்பார்கள் என்பது சாத்தியமானது அல்ல. இதற்கான இசைத்தட்டு சுழல தொடங்கிவிட்டது. இது நீண்ட காலம் சுழலப் போகின்றது என்பதனால் 195 பில்லியன் குரோனர்களை டென்மார்க்கினுடைய போர்க்களத்திற்காக ஒதுக்க வேண்டி இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த உலகம் போரின் வெற்றி தோல்வி பற்றியே பேசுகின்றது. இவை இரண்டுமே நம்பிக்கையற்ற செயல்கள், வெற்றி தோல்வி பிரச்சனையின் தீர்வு அல்ல என்கின்றார். இதை ஐரோப்பிய தலைவர்கள் விளங்க மறுப்பதும் பிரச்சனை என்கின்றார். வடகொரியா, ஈரான், ரஷ்யா இணைந்திருப்பது கலாச்சாரத்தினாலும் இந்த உலகத்தை மேம்படுத்துவதற்காகவும் இந்த உலகத்தின் நன்மைக்காகவும் அல்ல, அவர்கள் ஆயுத ரீதியான ஒரு போருக்கான இணைவாகவே இணைந்திருக்கின்றார்களே அல்லாமல் அவர்களிடம் வேறு நோக்கம் எதுவும் இல்லை. சிரியாவுடன் இணைந்திருந்த ரஷ்யா இப்பொழுது திடீரென வெளியேறி சென்று விட்டது. அந்த இடத்தில் ரஷ்யா எந்த கவலையையும் கொள்ளவில்லை. ஏனென்றால் சிரியாவுடனான ரஷ்யாவினுடைய கூட்டு ஆயுத ரீதியான கூட்டு தான். சிறிய கலாச்சாரத்தையோ சிறிய ஆட்சியாளரையோ காப்பாற்றுவது அல்ல அவர்களுடைய நோக்கம். இப்படியான கூட்டுக்கள் மலர்ந்து கொண்டே இருப்பதனால் நச்சு இசைத்தட்டு சுழன்று கொண்டே இருக்க போகின்றது என்பதை அவருடைய பேச்சின் ஊடாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. மேலும் உக்ரைன் போர் என்பது தனியே உக்ரைனின் போர் அல்ல, அது உலகத்தின் போர்தான் என்பதை மறந்துவிடக் கூடாது என்கின்ற மெட்ட ஃபிரெட்ரிக்சன் முதல் தடவையாக உக்ரைன் நாட்டிற்கு F-16 போர் விமானங்களை வழங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றியின்றி மனிதனுடைய வலி போகாது என்பது உலக இயல்புதான். ஆனால் அந்த வெற்றிகளினால் மனிதன் ஓர் அமைதியை கண்டுவிட்டானா என்று சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்பொழுது என்னதான் செய்வது என்றால் அதற்கும் அப்பால் புதிதான ஒரு ஜுனிக்கான வழி இருத்தல் வேண்டும். அதுவரை போரே சரியான தீர்வு, வெற்றியே சரியான தீர்வு என்கின்ற உலகத்தை நாம் சந்திப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பது அவருடைய கருத்தாகும். மெட்ட ஃபிரெட்ரிக்சனுடைய இந்த கருத்து புதுமையானது என்று கூறிவிட முடியாது. சங்க இலக்கிய பாடலிலே பட்டினப்பாலையிலே ஒரு மலையில் இருந்து நதியொன்று பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அது நீர்வீழ்ச்சியாக. அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கின்ற காதலனும் காதலியும் அது தங்களுடைய காதலனுடைய பிரிவு துயர் போல இந்த மலையும் அழுது கொண்டிருக்கின்றது என்று அந்த காதலன் காதலிக்கு தெரிகின்றது. அதே மலையை தூரத்தில் இருந்து பார்க்கின்ற இன்னொரு கவிஞனுக்கு யானையினுடைய தலை ஒன்றில் இருந்து வெள்ளை நிறமான தந்தம் போல அந்த நதி பாய்கின்றதாக தெரிகின்றது. இப்படி அவரவர் மனோநிலைக்கு ஏற்ப மலையும் மலையில் இருக்கின்ற நதியும் காணப்படுவது வழமை. ஆனால் உண்மையில் நதி என்பது மலையில் இருந்து விழுந்தவுடன் அந்த நீர்வீழ்ச்சி நின்று விடுவதில்லை. அது கடலை தொடும் வரை தன்னுடைய பயணத்தை நடத்தி கொண்டேதான் இருக்கும். போர்கள் என்பதும் அமைதி என்பதும் நதியின் வழியில் நடைபெறுகின்ற சம்பவங்கள் தான். எனவேதான் இந்த இசைத்தட்டை இன்று நிறுத்தி அமைதியாக வாழ்ந்துவிட முடியாது, நதியினுடைய இந்த அலைகளுடன் வாழத்தான் வேண்டும் என்பது இந்த தலைவருடைய கருத்தாகும். இனி இன்னொரு தலைவருடைய கருத்தை நாளை பார்க்கலாம். இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று அவர் என்ன கனவு காண்கின்றார் என்பது நாளை காணலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.